ஒரு மதம் சார்ந்த ஒரு வழக்கை நம்ம தொடுக்கிறோம், ஒரு மதத்துடைய உரிமைகளுக்கான வழக்கை நம்ம தொடுக்கிறோம். அப்படிங்கிறப்போ மற்ற மதங்கள்ல இருக்கக்கூடிய நிர்வாகம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு. சோ அதை கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்டா இந்து மதத்துல இருக்கக்கூடிய நிர்வாகம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, அதனுடைய சொத்துக்கள் எப்படி நிர்வகிக்கப்படுகிறது, கிறிஸ்தவ மதத்துல இருக்கக்கூடிய சொத்துக்கள் எப்படி நிர்வகிக்கப்படுகிறது அப்படிங்கிறத ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்டா அங்க கொடுத்திருக்கிறாங்க. அதுல இந்த கத்தோலிக்க சர்ச்சுகளுக்கான சொத்து மதிப்பீடு ஏறத்தாழ 20,000 கோடிகளுக்கு இருப்பதாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாங்க. இதை எடுத்து வைத்துக்கொண்டு இந்த திமுகவின் ஊப்பிகள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே ஆர்கனைசர் பத்திரிகையில சில நாட்களுக்கு முன்பு இப்படி ஒரு செய்தி வெளியானது, அதற்கு கடும் எதிர்வினை ஆற்றப்பட்ட பிறகு அந்த செய்தி நீக்கப்பட்டு விட்டது. அந்த செய்தியை கொண்டு வந்து தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய அபிடவிட்ல வந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்ப மறைமுகமாக RSSக்கு ஆதரவு அளிக்கிறது, RSS கைக்கூலியாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக கிட்ட 200 ரூபாய் வாங்கிட்டு பொய்ய பரப்புற கைக்கூலிகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த ஆர்கனைசர் பத்திரிகையில வந்த செய்தியை மட்டும் சொல்லக்கூடிய இந்த கைக்கூலிகள் 2024ல ஒரு பிரபல செய்தி நிறுவனத்துல இதே செய்தி இதே அளவு சொத்து மதிப்பீடு வந்து அந்த கத்தோலிக்க சர்ச்சுகளுக்கு இருப்பதாக வெளியிட்டுச்சு. அப்பெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அறிவாலயத்துல குப்புறப்படுத்த தூங்கிட்டு இருந்தீங்களா? அதே போல மற்ற சில பத்திரிகைகளிலுமே அந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கத்தோலிக்க சர்ச்சுகளுக்கு எவ்வளவு சொத்துகள் இருக்கு, எந்த மாதிரியான சொத்துக்கள் இருக்கு என்பது போன்ற பல செய்திகள் வெளியாச்சு. அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? முரசொலியில முக்காடு போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தீங்களா?